ஓம் நமோ நாராயணாய. Welcome back to my channel. Tirumala Tirupati யிலிருந்து வந்திருக்கக்கூடிய முக்கியமான அப்டேட்ஸோடு இன்றைக்கி நம்ம சேனலில் திருமலையினுடைய அப்டேட்ஸும் சேர்த்து பார்க்கலாம். திருமலாவில் ஸ்ரீவாரி மூலவர் வெங்கடேச பெருமாள் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்துக்குள்ள மூலவர் வெங்கடேச பெருமாளோட உக்ர சீனிவாசமூர்த்தி ஏகாந்த சேவையின் போது, அதாவது ஒவ்வொரு நாள் இரவும் ஏ நடக்கக்கூடிய ஏகாந்த சேவையின் போது ஊஞ்சல்ல தூங்க வைக்கக்கூடிய போக சீனிவாசமூர்த்தி, ராமர், சீதா, லக்ஷ்மணர், ருக்மணி கிருஷ்ணர் இவங்க எல்லாருமே கர்ப்பகிரகத்துக்குள்ள வெங்கடேச பெருமாளோட இருப்பாங்க. உள்ளே இருக்கக்கூடிய ஸ்ரீராமரினுடைய உற்சவர் சிலைக்கு வலது கை நடுவிரல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஏதோ ரிப்பேர் ஒர்க்கு ஏற்பட்டு அதையும் அவங்க டிடிடியோட அர்ச்சகர்கள் சரி செய்து தங்க கவசமும் சாத்தி இருக்காங்க. விக்கிரகங்களுக்கு ஏதாவது சரி செய்யக்கூடிய ஒர்க், அதாவது விக்கிரகங்கள் பின்னப்பட்டு அதில் ஏதாவது ஒர்க்கு செய்கிற மாதிரி இருந்தால் அந்த செய்யக்கூடிய நிகழ்வுக்கு மகா சம்ரோஷனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ரலாக சொல்லக்கூடிய இந்த மகா சம்ரோஷனம் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் நடக்கும். கடைசியாக நடந்த மகா சம்ரோஷனம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்தது. திரும்பவும் நெக்ஸ்ட்டு மகா சம்ரோஷனம் திருமலையில் ரெண்டாயிரத்தி முப்பதில் நடக்க போகிறதாக டிடிடியிலிருந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் தந்திருக்காங்க. அதுக்கான டைம் இன்னும் ஃபைவ் இயர்ஸ் இருக்குது. அதனால் தற்போது கர்ப்ப கிரகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்ரீராமருக்கு மட்டும் மகா சம்ரோஷனம் செய்து இருக்காங்க. திருமலா Tirupati யிலிருந்து இதற்காக ஸ்பெஷல் ஹோமம் பூஜைகளும் செய்து ஸ்ரீராமரினுடைய வலது கை நடுவிரலை சரி செய்து தங்க கவசம் சாத்தி இருக்காங்க. திருமலா Tirupati யினுடைய இன்றைய புக்கிங் பற்றின அப்டேட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். Thirumalai Tirupati யில், அதாவது கீழ் Tirupati யில் Srivari mettu நடைபாதையில் தினம்தோறும் கொடுக்கக்கூடிய மூவாயிரம் டோக்கன்ஸ் பக்தர்களுக்கு ஆதார் கார்டை பேஸ் பண்ணி தந்திருக்காங்க. Tirupati யில் விஷ்ணு நிவாசம், சீனிவாசம், அலிபிரி பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பூதேவி காம்ப்ளெக்ஸ் இந்த மூன்று இடங்களிலும் இன்று நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நாளை காலை மூணு மணி ஸ்லாட் மற்றும் நான்கு மணி நான்கு மணி தரிசனத்துக்கு டோட்டலாக சேர்த்து பத்தொன்பதாயிரம் டோக்கன்ஸ் இஷ்யூ செய்து இருக்காங்க.
திருமலையினுடைய நேற்று தரிசனம் செய்த மொத்த பக்தர்கள், அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தரிசனம் செய்த மொத்த பக்தர்கள் அறுபதாயிரத்தி எட்நூற்றி மூணு, இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பக்தர்கள் டிரான்சியூஸ் தந்து இருக்காங்க. பக்தர்கள் மலையப்ப சுவாமிக்கு முடி காணிக்கையாக செலுத்தியது இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பக்தர்கள். பக்தர்கள் உண்டியல் காணிக்கை செலுத்தியிருக்கிறது மூணு புள்ளி ரெண்டு ஏழு கோடி. பத்தொன்பது வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணிய பக்தர்கள் நேற்று தரிசனம் செய்வதற்கு பதினெட்டு மணி நேரம் ஆயிருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. திருமலையினுடைய சிஆர்ஓ ஆஃபீஸினுடைய அக்கமண்டேஷன் அவைலபிலிட்டி இன்ஃபர்மேஷன் என்னென்னு பார்க்கலாம். ஐம்பது ரூபா நூறுரூவா ரூம்ஸ் காலை ஆறு மணி ஸ்டேட்டஸ் படி ஆயிரத்தி பதினோரு ரூம்ஸ் அவைலபிலிட்டி இருந்ததாக சொல்லியிருந்தாங்க. ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரூம்ஸ் அவைலபிலிட்டி பற்றின இன்ஃபர்மேஷன் எதுவும் நமக்கு தரலை. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.